உலகச் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு நூற்று ஒன்று மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நாமும் சுற்றுச்சூழலும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் நூற்று ஒன்று மரக்கன்றுகள் வழங்கும் விழா பாலாம்பாள் தொழிற்பயிற்சி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு கல்வி மைய முதல்வர் ப. சீனிவாசன் தலைமை தாங்கினார். கண்டவராட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி ஆசிரியர் சக்ரவர்த்தி, தன்னம்பிக்கை பயிற்சியாளர் மனோஜ் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதுகலை ஆசிரியர் க. பூபாலன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் டாக்டர். சு. வெங்கடேசன் பங்கேற்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு தகவல்களை மாணவர்களுக்கு விளக்கினார். மேலும் மாணவர்களாகிய நீங்கள் அதிக மரக்கன்றுகளை நட்டு வளமான தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் ஆரோக்கியமான உணவு வகைகளை உண்ண வேண்டும் என்றும் விளக்கினார். பட்டதாரி ஆசிரியர் ஆர். எஸ். சிவக்குமார் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பாடல்களை பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இறுதியில் மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.